வணக்கம் friends, welcome to J C Builders. Virudhunagar Sathyanesan. நாம் தினந்தோறும் நம்முடைய சேனலை கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் தினமும் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். நிறைய பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறது சரிதானா? ஓகே, வாங்க இன்றைக்கி நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோனுடைய தலைப்பு பார்த்துருப்பீங்க, தினக்கூலி மூலமாக வேலை செய்கிறோம். நம்முடைய சப்ஸ்கிரைபர் ஒருவர் கேட்டிருந்தார், சார் நான் வந்து டெய்லி வேஜஸ், டெய்லி சம்பளம் கொடுத்து நான் வந்து வேலை ஆரம்பிச்சிருக்கேன், என்னென்ன மெட்டீரியலை நான் வாங்கி வைக்கணும், என்னென்ன தேவைப்படும் அப்படின்னு சொல்லி கேட்டார். அதை குறித்து ஒரு சிறிய விளக்கத்தை இப்போ தான் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்முடைய சேனலை முத முதல்ல பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுகிற எல்லா வீடியோவும் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும். முதலாவது வந்து பார்த்தீங்கன்னா அஸ்திவார வேலையிலேருந்து ஒரு சில விவரங்களை வந்து ஓரலாக நான் சொல்லிட்டு போகிறேன். வேறு எதுவும் அதில் மறந்துச்சு அப்படின்னா நீங்கள் ஒர்க் நடக்கும்போது எனக்கு கேட்டுக்குங்க, ஓகேவா? சரி, எப்பயுமே வந்து முதலாவது விஷயம் தெரிந்து கொள்ள வேண்டியது, நம்ம தினக்கூலி மூலமாக நம்ம வேலை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னா முதலாவது வந்து பார்த்திங்கன்னா நாளைக்கு என்ன வேலை நடக்க போகுதோ அதுக்குரிய மெட்டீரியலை நம்மகிட்ட வந்து முன்னக்கூடியே வாங்கி வைக்கணும். மேசன் வந்த பிறகு அதுக்கு பிறகு நம்ம போய் மெட்டீரியலை வாங்கிட்டு வந்து வேலை பார்த்தோம் அப்படின்னா நமக்கு வந்து டைமிங் வந்து ரொம்ப ரொம்ப வேஸ்ட் ஆகிக்கிட்டே இருக்கும். அதனால் முன்கூட்டியே பொருட்களை வந்து நம்ம சேர்த்து வைப்பது நல்லது. இப்போ உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா அஸ்திவார வேலை, ஃபவுண்டேஷன் தோன்ற வேலை, ஒன்று காலம் போடுவீங்க அல்லது லோடு பீரிங் ஸ்ட்ரக்சர் கருங்கல் அஸ்திவார வேலை நடக்கும். இப்போ இந்த கருங்கல் அஸ்திவார வேலை நடக்குது அப்படின்னா குழி தோன்றதுக்கு முன்னாடியே அந்த கருங்கல், மணல், எம்சாண்டு, சிமெண்ட்டு இதெல்லாம் நமக்கு தேவை, ஃபஸ்ட்டு தேவை. தோண்டியாச்சுன்னா அதை அப்படியே போட முடியாது. அதனால் கல், மண், சிமெண்ட் எல்லாமே என்ன செய்யுங்க, இறக்கி வச்சுருங்க. இறக்கி வச்சுட்டு அதுக்கு பிறகு தோண்டுங்க. ஏன்னா ஒரு சில இடத்துல வந்து தோண்டி போட்டிருப்பாங்க, கல் வர்றதுக்கு லேட் ஆயிரும். அப்போ என்ன செய்வோம், திடீர்னு ஒரு மழை வந்துச்சு அப்படின்னா வேலை டபுள் வேலையாயிரும். அந்த இது வானம்லாம் இடிஞ்சு விழுந்து பெரிய செலவுகள் ஆகி போகும். அதனால் நீங்கள் லோடு பீரிங் ஸ்ட்ரக்சர் கருங்கல் அஸ்திவாரம் போட்டு நீங்கள் வேலை பார்க்குறீங்கன்னா கல், மண் எல்லாமே ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. வச்சுக்கிட்டு ஒர்க்கை ஸ்டார்ட் பண்ணி வேலைய ஆரம்பிங்க. அதில் நான் லோடு பீரிங் ஸ்ட்ரக்சர் கிடையாது, ஃப்ரேம்டு ஸ்ட்ரக்சர் பில்லர் போட்டு தான் நான் கட்ட போகிறேன் அப்படின்னா பில்லர் குழி தோன்றதுக்கு முன்னாடி கம்பி கட்டு வேலை, சென்ட்ரிங் ஒர்க்கு, அந்த காலம் தட்டி எல்லாமே ஃபுட்டிங்க்கு எல்லாம் தேவைப்படுறது எல்லாமே அதுக்குரிய மெட்டீரியலு, லேபரு எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு குழியை தோண்டுங்க. ஏன்னா தோண்டிட்டு அப்படி போடக்கூடாது. அதனால் வந்து தோண்டியாச்சுன்னா அதை நிரப்புறதுக்குரிய பொருட்கள் எல்லாமே முன்கூட்டியே ரெடி பண்ணி வச்சுருங்க. அடுத்து நம்ம தரைக்கு மேலே ஃபவுண்டேஷன் பேஸ்மெண்ட்டை கட்ட வருவோம். அதுக்கு தேவையானது ஒரு வேளை நீங்கள் பில்லர் போட்டு கட்டுறதா இருந்தால் பிரிக்ஸு தேவைப்படும். அதாவது நாளைக்கு பார்க்குற வேலைக்கு முன்னக்கூடியே மேசன்ட்ட கொத்தனார்கிட்ட கேளுங்க, மேஸ்திரிகிட்ட கேளுங்க, இன்ஜினியர்கிட்ட கேளுங்க, சார் என்னென்ன பொருட்கள் தேவைப்படும், நாளைக்கு வேலைக்கு என்ன அப்படிங்கிறத வந்து நீங்கள் எப்பயுமே முன்கூட்டியே அட்வான்ஸாக இருக்கணும் எல்லா பொருளும். இங்கே கூட ஒரு விஷயம் நடந்துச்சு. அது வந்து எதுக்காக அப்படி பண்ணாங்கன்னு எனக்கு தெரியல.
இன்ஜினியர் வந்து மதுரையிலேருந்து வருவார். மதுரையிலேருந்து வந்து அவர் வர்றது பத்து மணிக்கு வருவார். பத்து மணிக்கு வந்த பிறகு தான் சிமெண்ட் மூடைக்கு வந்து ரூபா கொடுப்பார். அவர் கொடுத்த பிறகு தான் இவங்க மேசன் வந்து மேஸ்திரியும் ஹெல்ப்பரும் சீக்கிரமாக வந்துடுவாங்க, வந்து உட்காந்துருப்பாங்க. இன்ஜினியர் வந்து பார்த்திங்கன்னா பத்து மணிக்கு வருவார். வந்து தான் அதுக்கு பிறகு சிமெண்ட் மூடைக்கு ரூபா கொடுப்பாரு. எத்தனை ரெண்டு மூணு சிமெண்ட்டுக்கு ரூபா கொடுப்பாரு. அதுக்கு பிறகு இந்த ரூபாயை வாங்கிட்டு போய் அவர் போய் சிமெண்ட்டை எடுத்துகிட்டு கொண்டு வந்து சேர்க்குறதுக்கு மணி பதினோரு மணி ஆயிரும். அதுக்கு பிறகு தான் அவங்க வேலை பார்த்து முடிப்பாங்க. அப்போ ரெண்டு மணி நேரம் வேலை என்ன செய்யுது, வேஸ்ட்டாக போகுது. சரி, திரும்ப மூடை மொத்தமாக வாங்கி வைப்போம்னா அது கிடையாது. மறுநாள் வந்து அதே போல் அந்த பத்து மணிக்கு வந்து ரெண்டு மூணு சிமெண்ட்டுக்கு ரூபா கொடுப்பார். அப்போ இப்படி நடந்துச்சுன்னா அந்த ஒர்க்கு எப்படி நடக்கும்னு நீங்களே பார்த்துக்கோங்க. அதனால் முன்கூட்டியே நமக்கு தேவைப்படுற பொருளை வாங்கி வைங்க. இப்போ செங்கற்கட்டு வேலை ஆரம்பிச்சாச்சுன்னா செங்கற்கட்டுக்கு தேவையான பொருள்கள், நிலக்கதவு வைக்க போகிறாங்களா, அதுக்கு என்னென்ன தேவைப்படுது அதை பார்த்துக்குங்க. அதாவது எந்த ஒரு பொருளுமே வந்து இல்லைங்காமல் இருக்கணும், பக்கத்துலேயே இருக்கணும். அப்படி இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் டெய்லி தினக்கூலி தின சம்பளம் கொடுத்து வேலை பார்க்குறீங்கன்னா அவங்க வந்து நினச்ச மாதிரி வேலையை நம்ம அதிகமாக பார்க்காட்டியும் பரவாயில்ல, நினச்ச அளவுக்கு வேலை முடியும். ஏதோ ஒரு பொருள் இல்லை, ஏதோ ஒரு திங்ஸ் வர்றதுக்கு லேட் ஆயிடுச்சு அப்படின்னா என்ன செய்ய முடியும், டைமிங் தான் வேஸ்ட்டாக போகும். அப்போ ஒரு திங்ஸ் வர்றதுக்கு லேட் ஆகுது அப்படின்னா ஒரு நாள் ரெண்டு நாள் வேலையை நிறுத்தி அது வந்த பிறகு அந்த வேலையை பாருங்கள். அதே மாதிரி எல்லா பொருளுமே டைல்ஸ் ஓட்டுறதா இருந்தாலும் சரி, தட்டோடு பதிக்கிறதா இருந்தாலும் சரி, அடுத்து ஹோல் ஒர்க்கு, எலக்ட்ரிஷியன் ஒர்க்கு, எல்லா வேலைக்குரிய பொருட்களை முன்கூட்டியே தயார் செய்து வைங்கள். அப்படி வச்சுட்டு நீங்கள் கட்டினீங்கன்னா குறைந்தது ஒரு ஐம்பதாயிரத்துலேருந்து ஒரு லட்ச ரூபா வரைக்கும் கூட நம்ம செலவினங்களை வீண் செலவுகளை தவிர்ப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கிறது. இதில் வேறு ஏதாவது விட்டு போயிருந்துச்சுன்னா இதை நீங்கள் சொல்ல மறந்துட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் போட்டு விடுங்க. ஓகே, நம்முடைய சேனலில் வந்து தினமும் கட்டுமானம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறோம். அதே போல் கொத்தனார் அடிப்படை பயிற்சி இலவசமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். உங்கள் ஊரில் நடத்த வேண்டும் என்றாலும் என்னோடு கூட தொடர்பு கொள்ளுங்கள். இல்லை நீங்கள் இங்கே வரணும்னு சொன்னாலும் தொடர்பு கொள்ளுங்கள். நம்ம சீக்கிரத்தில் அடுத்த பயிற்சி ஆரம்பிக்கலாம் என்று நினைக்கிறேன். வேறு எதுவும் டவுட் இருந்துச்சுன்னா போ கமெண்டில் போட்டு விடுங்க. Bye, see you.